முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஒரு கொஷின்ஸில் ஒரு லேடி விஜயா, அவங்க வயசு அறுபத்தி ரெண்டு, ரமாபுரம் சென்னையில் தந்து எழுதிக்கிறாங்க. நான் அஞ்சு புள்ளி ஏழு அடி உயரம். எனக்கு பொதுவாக பருமனான உடல் தான். பார்ப்பது பருமனாக தெரியாவிட்டாலும் சிறு வயதிலிருந்தே நான் பருமனாகத்தான் இருக்கிறேன். எனது ஐம்பத்தி ஏழாவது வயது சர்க்கரை பற்றி இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு வயசுலேயே அவருக்கு சுகருக்கு தெரிய வந்தது. ஆயுர்வேத மருத்துவ முறையை கடைபிடித்து வருகிறேன். ஹெச்பிஏஒன்சி துவக்கத்தில் ஏழாக இருந்தது, தற்பொழுது எட்டாக மாறிவிட்டது. குடும்பத்தில் யாருக்கும் சர்க்கரை இல்லை. என்ன செய்தால் சர்க்கரை வியாதி கட்டுக்குள் வைத்துக்க முடியும்னு நல்லா கேட்டிருக்காங்க. அவங்களே சொல்லிருக்காங்க, ஒபிசிட்டி அவங்களே சொல்கிறாங்க. ஃபேமிலி யாருக்கு இல்லைன்னா கூட ஒபிசிட்டி ஒன்று important cause for the diabetes. So நீங்கள் முதல்ல என்ன செய்ய வேண்டியதுன்னா, உடற்பொருள் கண்டிப்பாக நீங்கள் குறைச்சாகணும். அதுக்கு நீங்கள் ரெகுலராக, உங்களுக்கே தெரியும், ரெகுலர் வாக்கிங் போகணும். நீங்கள் இந்த மெடிடேஷன், யோகா இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் கூட உங்களுக்கு வெயிட் குறையும். அடுத்தது வந்து இந்த ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டு வரீங்க, அதை நான் தப்புன்னு சொல்ல, பட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சுகர் ஏறக்கூடாது. செவன் பண்ணி மேலே ஏறிட்டு வர, that means sugar is not under control அர்த்தம். அதனால் நீங்கள் முடிஞ்சதுன்னா அலோபதி டாக்டர் போய் பார்த்து அவங்க ட்ரக்கெல்லாம் சில மாற்றி கொடுப்பாங்க. ட்ரக்கை மாற்றி கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையும். ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப முக்கியம். இந்த மருந்து ஒரு சேஞ்சுக்கு ஆங்கில மருத்துவ கண்டிப்பாக வருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் குறைஞ்சிரும். எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா வாழ முடியும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.